நம்ம முட்டை சப்பாத்தி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
சப்பாத்தி மாவை நான் ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருந்தேன். அதை நான் உருட்டி வச்சுக்கிறேன். இப்போது
முட்டை சப்பாத்தி செய்ய போகிறோம். அதுக்கு நான் சப்பாத்தி மாவை பிசைஞ்சு சப்பாத்தி திரட்டி வச்சுருக்கேன். அந்த சப்பாத்தி மாவை எப்படி செய்கிறதுன்னு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகா, உப்பு கொஞ்சம், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன். நல்லா கலந்துக்கலாம். தோசைக்கல் வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு சப்பாத்தி போட்டுக்கலாம். சப்பாத்தியை திருப்பி போடலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். சப்பாத்தி நல்லா ரெண்டு பக்கமும் கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போது கலந்து வச்ச முட்டை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். கொஞ்சம் வேகணும். இப்போது ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இதை லைட்டாக திருப்பி போட்டு இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். சுவையான முட்டை சப்பாத்தி ரெடி ஆயிருச்சு. சுவையான முட்டை சப்பாத்தி ரெடி ஆயிருச்சு. இதை வந்து செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். பாய்.